அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா.
விலையில்லா தையல் இயந்திரங்களை வழங்கிய
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா, திரும்பிக்கலாங்கம்மா.
திருமதி சுகந்தி,
அம்மா இங்க பார்க்கலாங்கம்மா.
திருமதி இளமதி.
அப்பா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் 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 நவுந்துக்குங்க சார். எடுத்தாச்சுங்கப்பா.
இறுதியாக கரூர் வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் பொழுது குடிகளை தழுவி அவர்களுடைய நலன்களை விரும்பி அரசு நடத்துகிற மன்னனை எல்லோரும் போற்றுவார்கள் என்று நமது முத்தமிழறிஞர் கலைஞர் கூறியது போல இந்த நிகழ்ச்சி சிறப்புமிக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதை அனைவருக்கும் பயனாளிகள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியுள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை உரையாற்றியுள்ள மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், வணக்கத்திற்குரிய மாநகராட்சி மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் மற்றும் பெருந்திரளாக வந்துள்ள பயனாளிகளுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் உள்ளாட்சி பேரவைக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.